வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிப்ரவரி நாலாம் தேதி மதுரை பழங்காநத்தத்தில் ஹிந்து அமைப்புகள், ஹிந்து முன்னணி, பாஜகவை சேர்ந்தவர்கள்லாம் ஒரு பெரிய போராட்டத்தை வந்து நடத்தினாங்க பார்த்தீங்களா? அந்த போராட்டத்துடைய பின்னணியை ஆய்வு செய்ய தமிழக அரசாங்கம் உளவுத்துறைக்கு உத்தரவிட்டதாக செய்திகள் வெளிவந்திருக்கு. அதை பத்தி பார்க்க போறோம். என்னன்னா, மதுரையில பிப்ரவரி மூணு, பிப்ரவரி நாலு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவை பிறப்பிக்கிறாங்க மதுரை மாவட்ட ஆட்சியர். ஏன்னா ஹிந்து முன்னணி போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்களா, திருப்பரங்குன்றம் மலைக்காக போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் இம்போஸ் பண்றாங்க, ஒன் ஃபார்ட்டி ஃபோர் தடை உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. இந்த தடை உத்தரவுக்கு எதிர்த்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை இருக்கு பார்த்தீங்களா, சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையை அப்ரோச் பண்றாங்க மக்கள். அங்கே கேஸ் நடக்குது. நாலு மணிக்கு போராட்டம் நடத்த அனுமதி வழங்கப்படுது. பழங்காநத்தத்தில் போராட்டத்தை நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு வந்து உத்தரவை பிறப்பிக்கிறாங்க, அனுமதி கொடுக்குறாங்க. நாலு மணிக்கு கோர்ட் ஆர்டர் எப்போ வருது? நாலு மணிக்கு கையில் கிடைக்குது. அந்த கோர்ட் ஆர்டர் கிடைச்ச அடுத்த ஒரு மணி நேரத்தில் அஞ்சு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பழங்காநத்தத்தில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கூடிட்டாங்க. இதுதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு பெரிய ஷாக்கை ஏற்படுத்தியிருக்கு. நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு, கோர்ட்டில் கேஸ் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மற்ற ஊர்கள்ல இருந்து இந்த மதுரையை நோக்கி புறப்படுறாங்க பார்த்தீங்களா, இந்த ஹிந்து முன்னணியுடைய அறிவிச்ச ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறதுக்காக, திருப்பரங்குன்றம் மலைக்காக அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறதுக்காக வெளியூர்ல இருந்து வராங்களே, அவங்க பாதி வழியிலேயே தடுத்து நிறுத்தப்பட்டு வீட்டுக்காவலில் வைக்கப்படுறது, பக்கத்தில் இருக்கக்கூடிய திருமண மண்டபங்களில் அடைக்கப்படுறது, இதெல்லாம் இருந்தும் எப்படி ஒரு மணி நேரத்தில் கோர்ட் ஆர்டர் வந்த ஒரு மணி நேரத்தில் இவ்வளோ கூட்டம் கூடுனுச்சு? அப்போ பொதுமக்களே தன்னெழுச்சியாக இந்த போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்களா, ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டாங்களா? ஆல்ரெடி இப்போ bjp தமிழகத்தில் ரொம்ப வேகமாக வளர்ந்து வருது. நார்த்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹிந்து ஓட் பேங்க் இருக்கு பார்த்தீங்களா, கன்சாலிடேஷன் வந்து நடக்கும். அது மாதிரி தமிழகத்திலையும் ஹிந்துக்களுடைய ஓட் பேங்க் உருவாகுதா அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய பின்னணி ஆய்வு செய்யணும் அப்படின்னு தமிழக அரசாங்கம் உளவுத்துறைக்கு உத்தரவிட்டதாக செய்திகள் வெளிவந்திருக்கு. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் தெரியுமா? பிரதமர் மோடி அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். என்ன நடந்திருக்கு? குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுடைய அந்த உரைக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய தீர்மானத்துல பாராளுமன்றத்தில் பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் சமீபத்தில் பேசும்போது ஒரு புத்தகத்தை வந்து ரெஃபர் பண்றாரு. என்ன புத்தகம் அப்படின்னா, சிஐஏ இருக்கு பார்த்தீங்களா, அமெரிக்காவுடைய உளவு அமைப்பு அப்படின்னா சிஐஏ அப்படின்னு சொல்லுவோம். அந்த சிஐஏ உடைய ஃபார்மர் ஏஜென்ட் அவர் எழுதின ஒரு புத்தகத்தை ரெஃபர் பண்றாரு. ப்ரூஸ் ரீடல் அப்படிங்கிறவர் ஜேஎஃப்கேஸ் ஃபர்காட்டன் கிரைசிஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வந்து எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் ரெஃபர் பண்றாரு. ஒவ்வொருத்தங்களும் இந்த புத்தகத்தை படிக்கணும், ஏன்னா இந்த புத்தகத்துல ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரைம் மினிஸ்டராக இருந்தபோது, காங்கிரஸ் வந்து ஆட்சியில் இருந்தபோது ஃபாரின் பாலிசியெல்லாம் எப்படி வந்து மிஸ்யூஸ் செய்யப்பட்டிருக்கு, நேருடைய ஃபாரின் பாலிசி காரணமாக இந்தியாவுடைய பாதுகாப்புல எப்படி வந்து பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படிங்கிறது இந்த புத்தகத்தில் இருக்கு. ஜேஎஃப்கே உடைய ஃபர்காட்டன் கிரைசிஸ் அப்படிங்கிற புத்தகம் யார் எழுதியிருக்கிறது? புரூஸ் ரீடலுடைய புத்தகம். இவர் ஃபார்மர் சிஐஏ உடைய ஏஜென்ட். அந்த புத்தகத்தை ரெஃபர் பண்ணியிருக்காருங்க. இதன் எதிரொலியாக அமேசான்ல இந்த புத்தகத்தை ஆர்டர் பண்றாங்க பார்த்தீங்களா, புக் பண்றாங்க பார்த்தீங்களா, அந்த ஆர்டர் செய்தவர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. லேக் கணக்கில் வந்து நிறைய பேர் புத்தகத்தை ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வெளிவந்திருக்கு. இப்போ இது இந்தி கூட்டணி மத்தியில் பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் முடிவுகள். ஈரோடு கிழக்கை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக ரெண்டு பேர் தான் போட்டிட்டாங்க. ஒன்று ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி. மிக முக்கியமாக பாஜகவுடைய கூட்டணி அதிமுக இந்த தேர்தலை வந்து புறக்கணிச்சிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த பை எலெக்ஷன் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் திமுக வேட்பாளர் தொண்ணூத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு வாக்குகளை வாங்கியிருக்காரு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு புள்ளி ஆறு சதவீத வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்சிருக்கு. ஆனாலும் அவங்க டெபாசிட்டை இழந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். சிக்ஸ்டீன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் வாக்குகளை வந்து வாங்கினா டெபாசிட்டை வந்து தக்க வைக்க முடியும். ஆனால் பதினஞ்சு புள்ளி ஆறு சதவீத வாக்குகள் அப்படிங்கிறதுனால நாம் தமிழர் கட்சி டெபாசிட்டை வந்து இழந்திருக்காங்க. ஆனால் கடந்த சில தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வாங்கின ஓட்ஷேரை விட இந்த வாட்டி நிறைய ஓட்ஷேர் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்று புள்ளி ஐந்து சதவீத வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்சிச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்த ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் நாலு புள்ளி ஜீரோ எட்டு சதவீத வாக்குகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏழு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் வாக்குகள், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஈரோடு கிழக்குல பை எலெக்ஷன் நடந்துச்சுல அப்போ ஆறு புள்ளி மூன்று ஐந்து சதவீத வாக்குகள் கிடைச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாராளுமன்ற தேர்தலில் ஈரோடு கிழக்கை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட பத்தாயிரம் வாக்குகள் வந்து வாங்கினாங்க. இப்போ இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒரு வாக்குகள், பதினஞ்சு புள்ளி ஆறு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியுடைய இந்த ஓட்ஷேருக்கு மிக முக்கியமான காரணம் அதிமுகவும் பாஜகவுடைய கூட்டணியும் போட்டியிடலை. அதனால திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள்லாம் எங்க போயிருக்கும்? மேக்சிமம் நாம் தமிழர் கட்சிக்கு தான் போயிருக்கும். திமுகவை பிடிக்காதவங்க திமுகவுக்கு ஆப்போசிட்ல யார் நிற்கிறது? ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி, அவங்க தான் நிற்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து ஓட்டு போட்டுருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால டெபாசிட்டை வந்து தக்க வச்சிருந்தாங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய ஹியூஜா வந்து பேசப்பட்டிருக்கும். ஆனால் நாம் தமிழர் கட்சி டெபாசிட்டை வந்து இழந்திருக்காங்க அப்படிங்கிறது அந்த கட்சிக்கு மறுபடியும் ஒரு பலவீனமாக தான் பார்க்கப்படுது. இதுல மிக முக்கியமானது, சீமான் அவர்கள் ஈவேராவுக்கு எதிராக அங்கே வந்து கேம்பெயின் பண்ணாரு. ஈவேராவுக்கு எதிராக கேம்பெயின் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்க வாங்கின வாக்குகளை விட இரண்டு மடங்கு அதிகமாக கூடுதல் வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இதை தான் அண்ணாமலை சொல்றாரு, ஈவேராவுக்கெல்லாம் தமிழகத்துல ஓட்டெல்லாம் கிடையாதுங்க. ஈவேராவை புகழ்ந்து பேசினாலும் சரி, திட்டி பேசினாலும் சரி, அதெல்லாம் பொதுமக்கள் வந்து கண்டுக்க மாட்டாங்க. ஈவேராவை தாண்டி தமிழ்நாடு எப்போ வந்துருச்சு, ஈவேராவெல்லாம் கடந்து தமிழ்நாடு வந்துருச்சு, அதனால அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு இஷ்யூ ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஈவேராவுக்கு ஓட்டு இல்லை தமிழகத்தில் அப்படின்னு அண்ணாமலை கருத்து தெரிவிச்சிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.